அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இப்போ அளவு ப்ளவுஸு போட்டு அப்படியே எப்படி அளவெடுத்து நாம் வெட்டுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாம் உடம்பு சுற்றளவெல்லாம் எதுவும் எடுக்கிறது இல்லை. இப்போ பாருங்கள், அளவு ப்ளவுஸ் இப்படி இருக்கிற அளவு ப்ளவுஸை இப்படி மடிச்சுக்கலாம். இப்படி மடித்து இப்படி வச்சுக்கலாம். அளவு போடுறதுக்கு கரெக்டாக நாம் வந்து இந்த இடம் இந்த இடம் கரெக்டாக ஒன்றா வர்ற மாதிரி வச்சுக்கணும். எல்லாம் ஒரே மாதிரி இப்படி பிடிச்சி இப்போ பாருங்கள், கீழே மடிச்சு அடிக்கிறதுக்கு ஒரு 1.25 இன்ச்சு லைன் போட்டிருக்கிறேன். இப்போ அந்த லைன் மேலேயே இங்கே ஒரு லைன் போட்டிருக்கிறேன். ஒரு அரை இன்ச்சு இந்த உடம்பு இறக்கத்தை வந்து கொஞ்சம் அரை இன்ச்சு சேர்த்தி அதிகமாக கேட்டிருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு கொஞ்சம் கீழே இப்படி கொஞ்சம் ஒரு கோடு போட்டுக்கலாம். இந்த அளவு அவங்களுக்கு இறக்கம் வச்சுக்கலாம். இதுக்கு மேலே இப்படி நாம் துணி வச்சுக்கலாம். துணி கரெக்டாக பேக் சைடு ஃப்ரண்ட் எப்படி இருந்தாலும் கீழே முன்னாடி தான் இப்படி வரும். நம்ம ஃப்ரண்ட் துணி இப்படி மேலே எடுத்து விட்டுக்கலாம். பேக் சைடு துணி கரெக்டாக இந்த லைனில் இருக்கிற மாதிரி இப்படி வச்சுக்கிறோம். இப்படி வச்சு இந்த இடம் இப்படி கேப்பு தான் வரும். அது எதுக்குன்னா இந்த டாட் பிடிக்கிறதோட அளவு இங்கே வந்துடும் நம்மளுக்கு. இப்படி வச்சா போதும். இப்போ நாம் இது இப்படி வச்சோம்னா நம்மளுக்கு துணியோட கழுத்து அகண்டு போகும். அதனால் அந்த துணிப்படியே அப்படியே போட்டுக்கலாம். நம்மளுக்கு இங்கே மட்டும் கரெக்டாக இந்த ஃபோல்டிங் சைடில் நம்மளுக்கு இந்த கழுத்து மட்டும் கரெக்டாக இப்படி வரணும். இது இப்படி கிராஸாக வந்தால் பிரச்சனை இல்லை, நம்ம டாட்டு கூடாது விட்டுறலாம். இப்போ நாம் வந்து அளவு எடுத்துக்கலாம். கரெக்டாக பேக் சைடு இப்படி வச்சு இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அது போக இங்கே தையலுக்கு இப்போ நாம் வந்து இந்த டாட்டுக்கு நாம் இங்கே விட தேவையில்லை. ஏன்னா இங்கே கிராஸாக வந்திருக்கிறனால இதுலேயே துணி அதிகமாக இருக்குது. இதே நம்மளுக்கு போகுது. இப்போ இப்படியே கை வச்சுட்டு இது கரெக்டாக இங்கே தான் இருக்கணுங்க. ஒரு துளி கூட மாறிடக்கூடாது அளவு. இது இப்படி வச்சு நாம் இங்கே ஆம்கோல் பக்கம் குறிச்சிக்கலாம். ஆம்கோல் பக்கம் இது ரெடி அளவு நம்மளுக்கு. இது நம்ம வெட்டுறக்கு. அதே மாதிரி கழுத்து இது நம்மளுக்கு ரெடி அளவு, இங்கே வெட்டுறக்கு. துணி கொஞ்சம் கூட ஆடிடக்கூடாது. அப்படியே கரெக்டாக இந்த இடம் இப்படியே பிடிச்சிட்டே அதை மறுபடி கழுத்து மார்க் பண்ணிக்கலாம். கழுத்து எப்படி இருந்தாலும் இப்படி அகண்டுட்டே தான் இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம வந்து கழுத்தை வந்து கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் இப்படி குறுக்கி வைக்கிற மாதிரி இழுத்து வச்சுக்கணும். இழுத்து வச்சு இது ரெடி அளவு இங்கே வெட்டுறக்கு. அதே மாதிரியே இங்கே ஷோல்ட்ரு பக்கம் இது ரெடி அளவு, இது வெட்டுறக்கு.
இது கழுத்து பகுதி. இது நம்மளுக்கு ரெடி அளவு. கழுத்து எப்படி அகலமாக வெட்டியிருக்கிறாங்கன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இப்படி உள் துணி உள்ளே நகர்த்திட்டு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இவங்களுக்கு இது ரெடி அளவு இங்கே வெட்டுறக்கு இது பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி இங்கே ரெடி அளவு இங்கே வெட்டுறக்கு. இப்போ கையோட அளவு எந்த அளவு ஆம்கோல் பக்கம் வருது அப்படிங்கிறதுக்கோசரம் இப்படி வச்சு இந்த இடம் இப்படி குறிச்சிக்கலாம். இப்படி குறித்தோம் அப்படின்னா நாம் இந்த பகுதியை அப்படியே வளைவு போட்டுக்கலாம். இப்போ தான் நாம் இந்த கையோட இந்த சென்டர் பகுதி இங்கே மார்க் பண்ணோமா, அதனால் இப்படியே வளைவு போட்டுக்கலாம். இது நாம் இனி வெட்டுறக்கு ரெடி அளவு தான் ஃபஸ்ட்டு குறித்தோம். இது வெட்டுறக்கு. அதே மாதிரியே கழுத்து நம்ம அளவு போட்டோமா, ரெடி அளவில் இப்படி போட்டிருக்கிறோம். இப்போ ரெடி அளவுக்கு இதை கொண்டு வந்துக்கலாம். இனி வெட்டுறக்கு ஒரு 1/4 இன்ச்சு வித்தியாசம் தான். நாம் குறிக்கிறத பார்த்தா அரை இன்ச்சு மாதிரி இருக்குது. 1/4 இன்ச்சு அளவில் வெட்டினா போதும். இப்போ இவ்வளோதாங்க நம்மளுக்கு பேக் சைடு. இப்போ வந்து உடம்பு சுற்றளவு ரெடி அளவு இதையும் மார்க் பண்ணிக்கலாம். இப்படி இது தையலுக்கு நான் வந்து டேப்பு எங்கேயுமே வைக்காத, டேப் அளவே எடுக்காத, ப்ளவுஸோட அளவுப்படி அப்படியே வரைஞ்சிருக்கிறோம். இப்போ இங்கே ஷோல்டருக்கு ரெடி அளவு போட்டோம். இங்கே இது வெட்டுறக்கு. அவ்வளோதாங்க. அளவு துணி போட்டு அப்படியே நாம் வெட்டிக்கலாம். ஷோல்டரோட சரி பாதி பகுதியில் நாம் இந்த இடம் பேக் சைடு டாட்டுக்கு நாம் அது தைக்கையில் எப்போவுமே ஷோல்டரோட சரி பாதியை இப்படி மடித்து பிடிச்சி இங்கே 4 இன்ச்சு இல்லாட்டி 3.75 அளவுக்கு நம்ம டாட் பிடிச்சோம்னா போதும். இப்போ இவ்வளோதாங்க பேக் சைடு. ஈஸியாக அளவு ப்ளவுஸு போட்டு அளவில் இருக்கிற ப்ளவுஸ் மாதிரியே அப்படியே ஈஸியாக வெட்டுறது எப்படின்னா இவ்வளோதாங்க. நம்ம அளவெல்லாம் எதுக்குமே எடுக்கணுங்கிறதில்ல, ப்ளவுஸு படி அப்படியே போட்டுட்டோம். இனி இதை நம்ம வெட்டிக்கலாம். ப்ளவுஸ் கொஞ்சம் இறக்க வேணும்னு கேட்டதுனால ஒரு அரை இன்ச்சு கீழே இறக்கி வச்சுருக்குறோம். புதுசாக வெட்டி பழகிறவங்க கூட அளவு ப்ளவுஸு போட்டு இப்படியே இவ்வளோதான் போட்டு கரெக்டாக நாம் ப்ளவுஸு கரெக்டாக வச்சோம்னா போதும். துணியை ரெண்டாக மடித்து போட்டு ப்ளவுஸை கரெக்டாக வச்சு நம்ம வெட்டினோம்னா போதுங்க. இவ்வளோதான் பேக் சைடு வெட்டியாச்சு. இனி ஃப்ரண்ட் எப்படி வெட்டுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போது நம்ம பேக் சைடு வெட்டிட்டோம். இப்போ ஃப்ரண்ட் சைடு இங்கே வெட்டணும், இங்கே கை வெட்டணும். இப்போ ஃபஸ்ட்டு கை வெட்டிக்கலாம். இப்போ நம்ம துணியை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். துணியை அப்படியே திருப்பி போட்டு அதை நாலாக மடித்து போட்டுக்கலாம். இப்போ நாம் கை கீழே மடிச்சு அடிக்கிறதுக்கு இப்போ இந்த துணி வந்து ஒரு அரை இன்ச்சு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது மேல் துணி. அதனால் கொஞ்சம் இவ்வளோ விட்றேன். நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை அதை மேலே வெட்டிடுவேன். இப்போது கை இப்படியே போட்டு நாம் வெட்டிக்கலாம். எதுக்குமே தேவைப்படுற இடத்துக்கு மட்டும் டேப் யூஸ் பண்ணலாம். இல்லாட்டி அப்படியே நாம் வந்து அளவு ப்ளவுஸு போட்டு அப்படியே துணியில் இருக்கிற அளவு அப்படியே வெட்டிக்கலாம். இப்போ கைக்கு வந்து கீழே மடித்து அடிக்கிறதுக்கு கோடு போட்டுட்டேன். இப்போ அதுக்கு மேலே நாம் கை இப்படி வச்சுக்கலாம். இப்போ பேக் சைடு வெட்டின மாதிரியே தான் கையளவும் அப்படியே அதே அளவு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். ஆனால் என்ன அளவு ப்ளவுஸ் போட்டு வெட்டுறது கரெக்டாக இப்படி துணி நல்லா இப்படி இழுத்து வச்சுக்கணும். இல்லாட்டி அளவுக மாறி போயிடும். இது நம்மளுக்கு ரெடி அளவு, இது மேலே வெட்டுறக்கு ரெடி அளவு இப்படியே கொண்டு வந்துக்கலாம். அது போக இங்கே நம்மளுக்கு தையலுக்கு. இப்போ பாருங்கள், இப்போ இங்கே துணி நல்லா இழுத்து டைட்டாக வச்சு இது ரெடி அளவு இங்கே வெட்டுறக்கு. இப்போ நான் உங்களுக்கு எப்போவுமே கை எப்படி வெட்டணுங்கிறது ஏற்கனவே கை எப்படி மார்க் பண்ணுறதுங்கிறது ஏற்கனவே 2-3 வீடியோவாகவே போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், பேக் சைடில் கை தையல் எங்கே வச்சுருக்குதுன்னு வருதுன்ட்டு இப்படி நிரண்டி பார்த்தோம், கையில் இப்படி அழுத்தி பார்த்தோம்னாவே தெரியும். இது வந்து நம்மளுக்கு ரெடி அளவு இந்த அளவு வருதுங்களா? இது ஒரு இப்படி குறிச்சிக்கலாம். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் தள்ளி அதே நகத்தை வச்சு இந்த இடம் இப்படி பாருங்கள், இங்கே தையல் தெரியுதுங்களா? இந்த இடம் இப்படி ஒரு மார்க்கு. மறுபடியும் இப்படி நல்லா இப்படி நிரண்டினோம்னா இங்கே வருது உங்களுக்கு. துணியை உள் துணி நல்லா இழுத்துக்கலாம். கொஞ்சம் சுருங்கின மாதிரி இருந்துச்சு உங்களுக்குள்ள, அதனால தான். இப்போ பாருங்கள், இந்த இடம் இப்படி மார்க் பண்ணிக்கலாம். திருப்பியும் இந்த இடத்துல இப்படி குறிச்சிக்கலாம். இனி அடுத்த துணி அடுத்த பகுதி பாரு இந்த அளவு வருது, இங்கே மார்க் பண்ணிக்கலாம் இப்படி. அதுக்கப்புறம் பாருங்கள் இங்கே இருக்குது, அதுக்கு இங்கேயில் இந்த அளவு வருது. இப்போ பாருங்கள், நம்ம ரெடி அளவு இருக்குங்களா? ரெடி அளவுலேருந்து இப்படியே கொண்டு போய்க்கிறோம். இது வந்து நம்மளுக்கு ரெடி அளவு. இதுக்கு மேலே தான் வெட்டுறது இப்படி வெட்டிக்கணும்.
அவ்வளோதாங்க. ப்ளவுஸ் கை வெட்டுறது ரொம்ப ஈஸி. நம்ம கரெக்டாக நெகத்தில் அழுத்தி அழுத்தி வச்சு வச்சு அப்படியே அந்த அளவுக்குள்ளே குறிச்சோம்னா போதும். ரெண்டு ப்ளவுஸுங்கிறதுனால கெட்டியாக இருக்குது துணி, அவ்வளோதான். இப்போ இது அவ்வளோதாங்க. நாம் இங்கே ஒரு கட் மார்க் போட்டுக்கலாம். இப்போது நம்ம கை வெட்டியாச்சு. இனி ப்ளவுஸோட ஃப்ரண்ட் சைடு எப்படி வெட்டுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போது ஓப்பன் சைடு நம்ம பக்கம் வர்ற மாதிரி போட்டுக்கலாம். போட்டு இதில் நாம் ஃப்ரண்ட் வெட்டிக்கலாம். இப்போது ஃப்ரண்ட் சைடு வெட்டிக்கலாம். ஃப்ரண்ட் சைடுக்கு ஓப்பன் பக்கம் நம்ம பக்கம் போட்டாச்சு, ஃபோல்டர் ஆப்போசிட்டில் இருக்குது. இப்போ பேக் சைடு வெட்டினதை அப்படியே எடுத்து நாம் இப்படி போட்டுக்கலாம். இப்போ இந்த துணி வந்து நம்மளுக்கு பட்டி தைக்கிறதுக்கு தேவைப்படும். அதனால் இப்படி இங்கே விட்டுட்டு இங்கே கீழே எந்த அளவுக்கு நம்மளுக்கு கீழே வைக்கிற கரெக்டாக வருதோ அந்த அளவுக்கு இப்படி வச்சுக்கலாம். இது நல்லா இப்படி நீவி விட்டு நம்ம அப்படியே ஷோல்ட்ரு வரைஞ்சிக்கலாம். ஷோல்ட்ரு, இது கழுத்து, கழுத்து இது பேக் சைடு கழுத்து, ஃப்ரண்ட்டுக்கு அவங்களுக்கு எப்படி வருதுன்னு வரைஞ்சிக்கலாம். ஆம்கோலையும் இப்படியே வரைஞ்சிக்கலாம். இது அளவு ப்ளவுஸ் போட்டு வெட்டுறதுங்கிறதுனால நம்ம எந்த அளவையும் சேஞ்ச் பண்ண தேவையில்லை. அப்படியே அந்த ப்ளவுஸில் இருக்கிறத அப்படியே நாம் போட்டு வெட்டிகிட்ருக்குறோம். இப்போ இங்கே இந்த பக்கம் மடிப்புக்கு வர்ற இடம் இந்த இடம், இந்த இடத்துக்கு இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. அளவு ப்ளவுஸ் போட்டு அப்படியே இந்த வெட்டின ப்ளவுஸ் போட்டு அப்படியே நம்ம வரைஞ்சிட்டோம். கீழே ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டு கழுத்து அவங்களுக்கு எந்த அளவு வருதுன்னு பார்த்துக்கலாம். இது ஷோல்ட்ரு, நம்ம வெட்டக்கூட துணி, துணியும் வெள்ளை கலராக இருக்குது, மார்க்கிங்கும் மஞ்சள் கலராக இருக்கிறதுனால கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் இருக்குது, பார்த்துக்குங்க நல்லா. இப்போ கழுத்து ஃப்ரண்ட்டு கழுத்து எப்படின்னு வரைஞ்சிக்கலாம்.
இது நம்ம இங்கே தான் தைக்கிற இடம், இங்கே வெட்டுற இடம். இப்போ நம்ம தைக்கிற இடத்துல தான் இங்கே இந்த இதை வைக்கிறோம். கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம். கால் இன்ச்சு முன்னாடி தான் நாங்கள் இது பண்ணியிருக்கிறோம். ரெடி அளவுக்கு நம்ம இப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சு வைக்கல நம்மளுக்கு இந்த அளவு வருது. இப்போ கழுத்து ஃப்ரண்ட்டு கழுத்து நம்மளுக்கு இந்த அளவு தான் வருதுங்க. பேக் அளவு அப்படியே வெட்டிக்கலாம். நம்ம அடித்து திருப்பியில் நம்மளுக்கு இந்த அளவு வந்துடும். இப்போது பட்டி பக்கம் இங்கே தான் நம்மளுக்கு கழுத்து இப்படி அடித்து திருப்பி காலிஞ்சு இப்படி கீழே வருங்களா, இங்கேருந்து வச்சுக்கலாம். இங்கேருந்து வச்சு பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துக்கு இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அது போக பட்டி ஜாயினுக்கு ஒரு கால் இன்ச்சு, இங்கே ரெண்டு பக்கம் சென்ட்ரு டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஆம்கோல் பக்கம் நாம் இங்கே தையலுக்கு இங்கே இது குறிச்சிருக்கிறோமா, இங்கேருந்து இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். ரெடி அளவு தையல் இது வந்து தைக்கிற கூடுறது. இப்போ இந்த பகுதியில் ஆம்கோல் பக்கம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். இங்கேயும் காலிஞ்சு தையல் கூட்டது போக இப்படி இது ரெடி அளவு, இது தையல் கூட்டுறது, இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இனி பாருங்கள், உங்களுக்கு சென்ட்ரு டாட்டோட இறக்கம் இது வரைக்கும் பார்த்துக்கலாம். சென்ட்ரு டாட்டோட இறக்கம் அவங்களுக்கு இந்த அளவு தான் வருது. ஏற்கனவே அளவு ப்ளவுஸில் அவங்க அரை இன்ச்சு பேக் சைடு இறக்கி வச்சிருக்க சொல்கிறதுனால நான் பட்டி இவங்களுக்கு ஏற்கனவே ஃபுல்லாக இருக்குது பட்டியோட அளவு. அப்போ நாம் அந்த அரை இன்ச்சு இங்கே இதில் தான் கொண்டு வந்தாகணும். அப்போ டாட்டோட இறக்கம் இந்த அளவு நம்ம இறக்கம் கொண்டு வந்துக்கணும். நம்ம இதுக்குள்ளே தான் இந்த அரை இன்ச்சை இதில் தான் சேர்த்தணும். பட்டியில் சேர்த்தனோம்னா பட்டி சிறுசாக இருந்திருந்தால் பிரச்சனை இல்லை, இவங்களுக்கு பட்டி ஃபுல் பெருசாக இருக்குது. இதுக்கு மேலே அரைஞ்சுனோம்னா பட்டியே அவங்களுக்கு அரை அளவுக்கு வந்துடும், பாதி அளவுக்கு வந்துடும். அதனால் வந்து இப்போ நாம் டாட்டோட இறக்கம் இந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கிறோம். இதிலிருந்து டாட்டோட உயரம் எவ்வளோன்னு குறிச்சிக்கலாம். டாட்டோட உயரம் இது ரெடி அளவு, இது வெட்டுருக்கு. இப்போ இந்த அளவு அவங்களுக்கு ப்ளவுஸ் வருதுங்க. ஃப்ரண்ட்டு வந்து பட்டி ஜாயின் பண்ணாததுக்கு முன்னாடி நம்மளுக்கு இந்த அளவுக்கு வருது. இப்போ இதில் வந்து சென்ட்ரு டாட்டோட இங்கே இருக்குது பாருங்கள், கொக்கி பக்கம் இருந்து இப்படி எடுத்துக்கணும்.
இந்த பாயிண்ட்டுக்கும் கொக்கி பக்கம் இருக்கிறதோட டிஸ்டன்ஸு எவ்வளோன்னு பார்த்துக்கணும். இங்கே 1/4 இன்ச்சு தையலுக்கு விட்டது போக அவங்களுக்கு இந்த இடம் வருது. அப்போது இங்கிருந்து தான் நம்ம அவங்களுக்கு டாட்டோட ஒயரை இப்படி குறிச்சிக்கிறோம். இப்போது டாட்டெல்லாம் எப்படி இப்போ வெட்டுறது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக வீடியோவில் போட்டிருப்பேன். டாட் பாயிண்டெல்லாம் குறிக்கிறது எப்படின்னு. ஒருத்தருக்கு 1 இன்ச்சு வரும், ஒவ்வொருத்தருக்கு 1.5 இன்ச்சு வரும், 1.25 வரும். இந்த ப்ளவுஸ்காரருக்கு எவ்வளோன்னா 1.25 இன்ச்சு வர்ற மாதிரி தான் இருக்குது. அப்போ இவங்களுக்கு நம்ம தைக்கியில் நம்ம குறித்தோம்னா போதும். 1.25க்கு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். 1.25 1.25னா இப்போ நம்ம லாஸ்ட்டாக இங்கே கழுத்து பக்கம் இருந்து தையல் கூட்டது சென்ட்ரு டாட்டு கூட்டது இருக்குதுங்களா, இதிலிருந்து இந்த 1.25க்கு இப்படி ஜாயின் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த 1.25 இங்கே ஆம்கோல் பகுதியிலிருந்து இப்படி கொண்டு போனோமா, அதுக்கு இப்படி ஜாயின் பண்ணிக்கணும். இவ்வளோதாங்க ஃப்ரண்ட்டு. இந்த ஆம்கோல் பக்கம் இருக்கிற டாட் வந்து இந்த கார்னர் பகுதிக்கு வர்ற மாதிரி இப்படி வரணும் எப்போவுமே. இது வந்து இந்த டாட்டுக்கு இந்த டாட்டுக்கு கழுத்து பகுதியிலிருந்து பட்டி வரைக்கும் இருக்கிற இடைவெளியில் சரி பாதியே இல்லாத மேலே 3 இன்ச்சு கீழே 2.5, அரை இன்ச்சு மேலே அதிகமாக இருக்கணும், இங்கே அரை இன்ச்சு கீழே கம்மியாக இருக்கணும். இப்போ எந்த அளவு வருதோ அதிலிருந்து மேலே வந்து அரை இன்ச்சு சேர்த்துக்கணும். சரி பாதியே எடுத்து மேலே அரை இன்ச்சு கீழே அரை இன்ச்சு கம்மி. இப்போ உதாரணத்துக்கு இவங்களோட டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தோம்னா 5.5 வருதுங்களா. அப்போ மேலே 3 கீழே 2.5 இந்த டாட்டுக்கு டாட் பிடிக்கிறோட அளவு இவ்வளோதாங்க ஃப்ரண்ட் சைடு. இனி நாம் இதை வெட்டிக்கலாம். இப்போ வந்து இவங்களுக்கு 5.5 இருக்குன்னா மேலே 3 இன்ச்சுக்கு கீழே 2.5 இன்ச்சு இப்படி மார்க் பண்ணி இதோட அளவு 2.75. எல்லா ப்ளவுஸுகளுக்குமே 2.75 வச்சோம்னா கரெக்டாக இருக்குது. ஏன்னா இங்கே 1/4 இன்ச்சு தையலுக்குள்ளே மடிஞ்சு போயிடும், மிச்சம்தான் இந்த டாட்டு. இந்த டாட்டு எப்போவுமே ஆம்கோலோட இப்படி பெட்டி போட்டோம்னா இந்த கார்னர் பகுதிக்கு வர்ற மாதிரி தான் வரணும் எப்போவுமே. இப்போ பெட்டி போட்டு வரையில இந்த கார்னரில் வர்ற மாதிரி வந்தோம்னா தான் இந்த டாட்டு கரெக்டாக இருக்குது. டாட் எப்படி குறிக்கிறதுங்கிற ஒரு வீடியோவை தெளிவாக போட்டிருப்பேன், பார்த்துக்குங்க. இப்போ இந்த ப்ளவுஸை வெட்டிக்கலாம். ஃப்ரண்ட் டைமு பட்டி எப்போவுமே நான் வந்து தெக்கியில் தான் வெட்டுவேன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அது வீடியோ பாருங்கள். ஃப்ரண்ட்டும் பேக் சைடும் ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிவிட்டு வர்ற அளவுப்படி அப்படியே பட்டி வெட்டுவேன். இப்போ முன்கழுத்து இதை வெட்டிக்கலாம். இப்போ எதுக்குமே டேப் யூஸ் பண்ணிக்கல. புதுசாக இது பண்ணுறவங்க டேப்பு இந்த ஃப்ரண்ட் சைடு டாட்டுகளுக்கெல்லாம் எவ்வளோ அளவு அளவுன்னு பார்த்து வெட்டுறதுக்கு உங்களுக்கு தேவைப்படும். இப்போ வந்து இது பேக் சைடுங்க. இப்போ ஃப்ரண்ட்டுக்கு வந்து நாம் அதே அளவுலேருந்து ஒரு அரை இன்ச்சு இப்படி வளைவு எடுத்துக்கலாம்.
ஃப்ரண்ட் சைடு மட்டும் ஒரு அரை இன்ச்சு கீழே வளைவு. இப்போ இந்த பகுதி கார்னர் பகுதியில் தான் நம்மளுக்கு இந்த டாட்டை உங்களுக்கு இங்கே கொண்டு வரணும். இப்போ இவ்வளோதாங்க ப்ளவுஸ் வெட்டியாச்சு. பட்டி வந்து எப்போவுமே இந்த ரெண்டு துணியை ஜாயின் பண்ணிவிட்டு, இது பேக்குன்னா இது ஃப்ரண்ட்டு, இதை வச்சு கரெக்டாக இப்படி தைச்சிட்டு எல்லாம் டாட்டெல்லாம் பிடிச்ச கடைசியில் இந்த அளவு படி பட்டி வெட்டினோம்னா கரெக்டாக இருக்குது. இங்கே என்ன அளவு வருது, இங்கே என்ன அளவு வருது, இடைப்பட்ட அளவு, இந்த அளவுகள் இருந்து நாம் அரைஞ்சு சேர்த்தி சேர்த்தி வெட்டணும். நாம் இங்கே தைக்கிறது இங்கே தானே தைப்போம். அதனால் இப்போ எந்த அளவு வருது பட்டிக்கு வந்து இங்கே வந்து 3.5 வருதுன்னா நாம் இங்கே 3.75 எடுக்கணும். பட்டி வந்து தைச்ச கடைசியில், தைக்காததுக்கு முன்னாடி நீங்கள் அளவு வெட்டுறீங்கன்னா நீங்கள் 4ஆக வெட்டணும். கீழே அரைஞ்சு மேலே அரைஞ்சு தையலுக்கு. அதே மாதிரியே தான் சென்டரில் இப்போ 2 வருதுன்னா கீழே கால் இன்ச்சு அரைஞ்சு மேலே கால் இன்ச்சு 2.75 இதுக்கு எடுக்கணும். இந்த மாதிரி தான் பட்டி அளவு இப்படி எடுத்துக்கணும். இவ்வளோதாங்க, ஈஸியாக அளவு ப்ளவுஸ் போட்டு சூப்பராக வெட்டியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.